அதான்.
காட் பிளஸ் you சொல்லிருங்க.
ஆ, God bless you.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏசப்பா ஆசீர்வாப்பில்.
பாருங்க மக்களே, நான் வெறும் கடவுள் தான் சொன்னேன்.
ஏசப்பா ஆசீர்வாப்பில்.
அவருவா அவருவா
ஏசப்பா ஏசப்பா தான் தோணேன். கஷ்டப்பட்ட ஆளுக்கு அவங்கள தான் உதவி பண்ணுவாப்புல.
ஓகே, வேற ஏதாவது வேணுமா?
இல்லை வேண்டாம். என்னாச்சு கேமரா அடிக்கிய?
ஆமா, சும்மா உங்களை மக்களுக்கு காட்டுறதுக்கு தான்.
ஆ, அப்போ
ஆமா, வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா?
வேற என்ன தேவைப்படுது இங்கே?
என்ன எதுவுமே இல்லையா?
ஆ,
வாழ்க்கை, மனுஷ வாழ்க்கைக்கு மனுஷனுக்கு நிறைய தேவைகள் இருக்குமே.
அதான் அது அது தேவைக்கு இருக்க வீடு வாசல்ல.
ஓ, கஷ்டமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம்,
ம், சரி சரி.
தொழில் சாப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ சரி.
ஆமாம். இது ஆ
வே வேலை செய்கிறீங்களா?
வேலை செய்யலை, நம்ம இதான் வேலை.
இதான் வேலை.
ஆமாம்.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம தம்பி உட்காந்துருக்க இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த இடம்?
போத்தீஸு.
போத்தீஸ் பக்கத்தில்.
ஆமாம்
இங்கே தான் இருப்பீங்க.
ஆமாம்.
போத்தீஸ் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு பக்கத்தில் போத்தீஸு. போத்தீஸ் பக்கத்தில் சொர்ண மகால்.
நகைக்கடை பக்கம்.
சொர்ண மகால் நகை கடை பக்கம் உட்காந்துருக்காங்க. கட்டாயம் திருநெல்வேலியில் அப்படி விசிட் பண்ணும்போது தம்பியை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு எட்டு பார்த்துட்டு போங்க. ஓகே, நன்றி, பாய் பாய்.
ஆ, thank you thank you. ஏதாவது ஒரு பண்ணாலும் வாய்ப்பு உண்டா?
ஆ
மாதம் வாய்ப்பு வர முடியுது.
அதான் வருவாங்க. இது நம்ம வீடியோ போட்டு வீடியோ போடுறோம்ல, இதை பார்த்து கட்டாயம் உங்களுக்கு ஆள் வருவாங்க. நிறைய பேர் நண்ப நண்பர்கள் வருவாங்க.
ஆ சரி.
Okay, bye bye.
ஆ ஆ நாங்கள் ஆமாம், காலைல இருக்க மாட்டோம், மதியம் சாயங்காலம் தான் இருப்போம். ஆமாம், சாயங்காலம் ஜனம் இருப்போம், ஜனம் இருக்க மாட்டோம். ஆமாம், அதான்.
God bless you சொல்லிருங்க.
ஆ, God bless you.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏசப்பா ஆசீர்வாப்பில்.
பாருங்க மக்களே, நான் வெறும் கடவுள் தான் சொன்னேன்.
ஏசப்பா ஆசீர்வாப்பில்.
அவருவா அவருவா
ஏசப்பா ஏசப்பா தான் தோணேன். கஷ்டப்பட்ட ஆளுக்கு அவங்கள தான் உதவி பண்ணுவாப்புல.
சரி, வரேன் பிரதர், வரேன்.
நமக்கு எந்த ஊர்?
ஆ, எனக்கு வந்து இங்கே திருநெல்வேலி இடையங்குடி, திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடி,
அது எங்கே இருக்குது?
தெசவலை ஓவரி நாங்குநேரி பக்கத்தில். சரி, வரவா?
ஆ, நீங்கள் என்ன ஊருக்கு என்ன வந்தீங்க?
ஒர்க் வந்து நான் இதில் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியா?
ஆ சரி, வரவா? ஓகே.
சரி வாங்க. நமக்கு எந்த ஊர்?
ஆ, எனக்கு வந்து இங்கே திருநெல்வேலி இடையங்குடி, திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடி,
அது எங்கே இருக்குது?
தெசவலை ஓவரி நாங்குநேரி பக்கத்தில். சரி, வரவா?
ஆ, நீங்கள் என்ன ஊருக்கு என்ன வந்தீங்க?
ஒர்க் வந்து நான் இதில் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியா?
ஆ சரி, வரவா? ஓகே.
சரி வாங்க.
YouTube channel.
நமக்கு எந்த ஊர்?
ஆ, எனக்கு வந்து இங்கே திருநெல்வேலி இடையங்குடி, திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடி,
அது எங்கே இருக்குது?
தெசவலை ஓவரி நாங்குநேரி பக்கத்தில். சரி, வரவா?
ஆ, நீங்கள் என்ன ஊருக்கு என்ன வந்தீங்க?
ஆ.